Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு எச்சரிக்கையான அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான வீடியோ அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு அதி பயங்கரமான நாள். அன்று தமிழ் மாதம் பங்குனியுடைய பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இன்னும் எக்ஸாக்டாக ரெண்டு நாள் மட்டுமே இருக்குது. இந்த ரெண்டு நாள் கழித்து இந்த நாள் அன்னைக்கு குறிப்பிட்ட சில மணி நேரம் கோவில்களுக்கு போகக்கூடாது. ஆக்சுவலி அந்த நேரத்தில் கோவிலுக்கு போனாலும் கோவிலும் வந்து மூடப்பட்டிருக்கும். அப்படி ஏன் மூடப்பட்டிருக்கு, ஏன் கோவிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன நடக்குங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. கிரகணங்கிறது ஒரு அசுப நிகழ்வாக கருதப்படுது. ஆன்மீகத்திலையும் சரி, ஜோதிடத்திலையும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இது ஒரு அசுப நிகழ்வாக கருதப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நெகட்டிவ் வந்து நிறைய சூழ்ந்து இருக்கும். அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கோவிலுக்கு போகக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அப்படியே போனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கோவில் நடைகளே மூடப்பட்டிருக்கும். கிரகண நேரத்தில் ஏன் கோவிலுக்கு போகக்கூடாது, ஏன் நட மூடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் அதுக்கான காரணத்தை ஷேர் பண்ண போகிறேன். அதற்கான காரணத்தை இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஏன் இதை நான் வந்து உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் இதை ஷேர் பண்ணுறேன்னா, வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இருக்குல்ல, அன்னைக்கே தான் சனி பயிற்சியும் கரெக்டாக வந்து அமாவாசையும் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து அமாவாசை திதி கொடுக்கறதுக்கு போவோம், நிறைய பேர் சனி பயிற்சிக்காக போவோம். ஸோ இந்த மாதிரி போகிறதுனால கிரகணத்தில் நடக்கக்கூடிய அன்னைக்கு நம்ம போகிறது புரோஜனமாக இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படியே போகிற மாதிரி இருந்தால் எந்த டைமில் போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, இந்த கிரகண காலங்களில் கோவில்கள் வந்து மேக்சிமம் மூடதான் பட்டிருக்கோம். அது ஏன் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்குது. அது மூடுவது எதற்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் எதிர்மறை சக்திகளுடைய தாக்கம் அதிக இருக்கும் என்று சொல்லப்படுது. அது கோவில்களுக்குள் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காக கோவில்களுடைய நடையை அடைத்து வைப்பதாக சொல்லப்படுது. கிரகணம் நடக்கிறது நமக்கு தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் கிரகணம் நடக்கக்கூடியது இந்திய நேரப்படி பதிவாகக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா கோவில்களும் வந்து மூடப்பட்டிருக்கும். ஏன்னா விக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிப்ப அடையக்கூடாது என்பதற்காக நடையானது அடைத்து வைக்கப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ நிகழும்போது அதிகமாக எதிர்மறை சக்திகள் வெளிப்படும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜியுடைய தாக்கமானது இருக்கும். இது கோவிலுக்குள் வரக்கூடாது என்பதற்காகவோ கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை அந்த எதிர்மறை சக்தி பாதிக்கக்கூடாது என்பதற்காகவும் தான் கோவில்களை வந்து மூடி விடுறாங்க. ஸோ இப்போ ஏன் கோவில்கள் மூடப்படுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது நிகழ்கிறது. சந்திரனுடைய நிழல் வந்து சூரியனை மறைக்கிறது. அதே நேரத்தில் சூரியன் சந்திரன் கிரகங்களை ராகு அல்லது கேது விழுங்கக்கூடிய நிகழ்வு தான் சூரிய சந்திர கிரகணம் என்று புராண கதைகளில் சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாக இந்த மாதிரி சொல்லப்பட்டாலும் புராண ரீதியாக இந்த மாதிரி சொல்லப்படுது. அமாவாசை என்று சூரிய கிரகணமும் பௌர்ணமி அன்று சந்திர கிரகணமும் ஏற்படுவது வழக்கம். பூமி சூரியனை சுற்றுகிறது, சந்திரன் பூமியை சுற்றுகிறது. கிரகங்கள் சுற்றும் போது ஒரு சில நேரங்களில் அது ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது அப்போது நிழல் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இது வந்து வானத்தில் மறைக்கும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரிய கிரகணமானது ஏற்படுது. இப்படியெல்லாம் ஏற்படும் போது தான் அந்த தாக்கமானது நெகட்டிவாக மாறுது. அது தாக்கக்கூடாதுங்கிறதுனால தான் கோவில் நடைகள் மூடப்படுது, கோவிலுக்கு போக வேண்டாம் என்று அந்த நேரத்தில் சொல்லப்படுது. சினிமாக்களில் கூட சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடைபெற்றாலே மந்திரவாதிகள் தங்களுடைய சக்தியை அதிகரிப்பதற்காக தீய காரியங்கள் செய்வது போல சித்தரிப்பாங்க. ஆக்சுவலி நல்ல சக்திகளுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கும், தீய சக்திகளுடைய ஆதிக்கம் அந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் பல சினிமாக்களில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பல மூவிகளில் பார்த்துருப்போம். தெய்வங்களுடைய சக்தி செயல்படாது என்று சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஒரு இதை வந்து சொல்லி கிளியராக சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, இப்போ அந்த மாதிரி கிரகணம் நடக்கும்போது கதிர்வீச்சு தாக்குதலானது ஏற்படும். அந்த கதிர்வீச்சு தாக்குதல் ஃபுல்லாகவே நெகட்டிவாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் நல்ல சக்தியுடைய கொஞ்சம் இது வந்து கம்மியாகி கெட்ட சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் படத்தில் அந்த மாதிரியெல்லாம் காட்டப்படுது. ஆக்சுவலி சூரிய கிரகணத்தின் போது சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் நம்ம தாக்கும் என்பதாலேயே இந்த நாளில் வெளியே செல்ல வேண்டாம் என்று கூறப்படுது. தீய கதிர்கள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அது பல உயிரினங்கள் சொல்லப்படும். அதாவது அந்த தீய கதிர்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது நம்ம பல உயிரினங்களை வந்து கொல்லப்படும். அதனால தான் கிரகணத்தின் போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்பதெல்லாம் சொல்லப்படும். சமைத்த உணவுகள் இருந்தால் கூட மூடி வைக்கணும் என்று கூறப்படுது. கிரகணம் இப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும். மெயினாக தர்பை புல், துளசி இலெல்லாம் கதிர்வீச்சுக்களை தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது என்பதால் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் அதெல்லாம் போட்டு வைக்கணும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. அதை நாம் ஃபாலோ பண்ணும். கிரகணம் நிகழ்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கோவில்களை மூடிவிடுவாங்க. அதற்கு காரணம் இருக்குது. கோவில் என்பது நேர்மறை சக்திகள் அதிக கொண்ட இடம். இங்குள்ள நல்ல அதிர்வுகள் தான் கோவிலுக்கு வந்து வேண்டிக் கொள்பவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிறது. சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ நிகழும்போது அதிகமாக எதிர்மறை சக்திகள் வெளிப்படும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியுடைய தாக்கம் கோவிலுக்குள் வரக்கூடாது என்பதற்காக, கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை அந்த எதிர்மறை சக்தி பாதிக்கக்கூடாது என்பதற்காக கோவில்களை மூடிவிடுறாங்க. ஆக்சுவலி மந்திர சாஸ்திரத்தில் பொதுவான நேரத்தில் ஒரு முறை இறைவனை வேண்டி ஜபமந்திரத்தை உச்சரித்தால் ஒரு மடங்கு பலனும், அந்திசாயம் நேரத்தில் செய்தால் பத்து மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் ஆயிரம் மடங்கு பலனும் கிடைக்கும். அதே போல் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் செய்தால் பத்தாயிரம் மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதுவே கிரகண நேரத்தில் செய்தால் லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்குமாம். எனவே தான் கிரகண நேரத்தில் எந்த வேலையும் செய்யாமல் வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே நாம் இறை வழிபாடு செய்ய சொல்லப்படுது. கோவிலுக்கு போகாமல் இருந்தாலும் வீட்டில் இறை வழிபாடு செய்வதற்கு இந்த மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் வந்து இந்த ஆண்டு இந்தியாவில் பிற்பகலில் நடக்கிறதுனால நமக்கு பாதிப்பு வந்து பெருமளவு கிடையாது. இருந்தாலும் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால ஆன்மீக ரீதியாக கொஞ்சம் கவனிக்கணும் என்று சொல்லப்படுது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கோவிலுக்கு நீங்கள் நான் சொல்ல நேரத்தில் போகாதீங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறது ரெண்டு இருபதுக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு இருபதுக்கு முடிவடையுது. ஸோ கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு மணியிலிருந்து கோவில் நட மூடப்படும். அப்புறம் கோவில் நட ஒரு ஏழு மணிக்கு தான் திறக்கப்படும். ஸோ அந்த பர்டிகுலர் டைம் நீங்கள் எங்கேயும் போகாமல் வீட்டிலையே இருக்கிறது நல்லது.
கட்டாயமாக பரிகாரம் வந்து சில ராசிக்காரங்க வந்து பண்ணணும். அது எந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கோவில் கதவு ஏன் மூடப்படுது, அதற்கான காரணம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடையட்டும். இதே போல் நெக்ஸ்ட்டு பரிகாரம் என்ன பண்ணுங்கிற தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்ட்ரெஸ்ட்டாக நெக்ஸ்ட்டு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.